வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பைக்கு விலையில் டிடிசிபி அப்ரூவ்ட் லேண்டா? வாங்க இதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் நூறுரூபா சேர்த்து வச்சாலே இந்த லேண்டை நீங்கள் ஈஸியாக வாங்கலாம். இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து மூவாயிரம் ரூபாய் இஎம்ஐ கூட இருக்குது. வாங்க இதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். கோமதி அம்மன் நகர், மேல்மருவத்தூர் அருகில் உடனே வீடு கட்டும் அங்கீகாரம் பெற்ற மனை, ஆறுநூறு சதுரடி, தொண்ணூறாயிரம் ரூபாய் மட்டுமே. கோயம்பேடுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு நூற்றி ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர். இதுவே ப்ராட்வேலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் தான் வரும். நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மலை மாதா கோயில், ஃபேமஸான கோயில் இருக்குது. ஸ்ரீ அச்சதீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலும் நம்ம சைட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்குது. நம்ம சைட் நம்ம சைட் வந்து பார்த்திங்கன்னா அச்சரப்பாக்கத்துலேருந்து டுவெல் கிலோமீட்டர் வரும். எலப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் பிஃபோராக வரும். நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா two thousand nineteen D T C P approve போட்டு நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். பக்கத்தில் எஸ்ஆர்எம் அக்ரிகல்ச்சர் காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா கட்டின்னு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. ஒன் இயரில் இந்த காலேஜ் ரீஓப்பன் ஆகிடும். ஸோ அந்த காலேஜ் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ரெசிடென்ஷியலாக இருக்கும். இந்த காலேஜ் கட்டின்னு இருக்கிறத ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பில்டிங் இது வந்து இப்போ எடுத்திருக்க வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும் போது எடுத்த வீடியோ. ஸோ ஃபர்தராக மோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்னென்ன ஸ்டேஜில் இப்போ இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது சைட்டுக்கு போகிற வழியில் இருக்க வீடெல்லாம் இருக்குது. நம்ம சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலப்பாக்கம் பஸ் டிப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கோயம்பேடு, தாம்பரம் இந்த இடத்துலலாம் பஸ்ஸு டேரெக்டாக போகுது. இப்போ பார்த்துட்டு இருக்க பஸ் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து எலப்பாக்கத்துக்கு direct bus. So plus Vandavasi, Uthiramerur இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு டேரெக்டாக போகுது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு ஷேர் ஆட்டோ வசதியும் இருக்குது. ஆன் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஆர்எம் அக்ரிகல்ச்சருக்கு போகிற ரூட்டு போட்டிருக்காங்க. எஸ்ஆர்எம் அக்ரிகல்ச்சரோட லேண்டுக்கு போகிற என்ட்ரன்ஸ் ஸ்டார்டிங்கில் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த போர்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோக்கு பேக் சைடு அது இருக்குது பார்த்தீங்களா போர்டு. அந்த போர்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் அக்ரிகல்ச்சர் ஸ்டார்ட் பண்ணுற ப்ராஜெக்ட்டுக்கான போர்டு. ஸோ அதில் தான் வந்து இந்த இந்த ப்ராஜெக்டில் இவ்வளோ இவ்வளோ கோடி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அரசு துறை பால் உற்பத்தி திட்ட கட்டிடம் இது. ஸோ நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன விநாயகர் கோயில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரிய அடையாளம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் இருக்க வில்லேஜ். ஸோ டேங்க் இதுதான் வந்து நம்மளோட எலப்பாக்கன்ற பஸ் டிப்போ இந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ ஆட்டோ வசதி, டிரான்ஸ்போர்ட் எல்லாமே இருக்குது. நம்மளோட சைட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட். பக்கத்தில் எல்லாமே வீடு இருக்குது பாருங்கள்.
நம் நம்ம சைட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கோயில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எலப்பாக்கம் டிப்போ. ஸோ பக்கத்தில் வீடு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு, அதாவது எலப்பாக்கம் டு அச்சரப்பாக்கம் போகிற ரோடு இந்த ரோடு தான். ஸோ நம்ம சைட்டில் இப்போ கஸ்டமர் வாங்கின பிளாட் புக் பண்ணது. ஸோ நம்ம சைட்லேருந்து பார்த்தா எஸ்ஆர்எம் அக்ரிகல்ச்சர் காலேஜ் தெரியும். ஸோ இப்போதைக்கு எஸ்ஆர்எம் அக்ரிகல்ச்சர் காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா இதை போல் தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ ஒன் இயரில் வித்தின் ஏ ஒன் இயரில் இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி உங்களுக்கு காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஸோ இது ஒன் இயர் பிஃபோர் எடுத்த வீடியோ. ஸோ கஸ்டமர் வந்து பிளாட் புக் பண்ணும்போது. ஸோ நம்ம இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கம் இந்த இடத்துலையே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு சைட் இருக்குது. அச்சரப்பாக்கம் மெயின், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா Acharapakkam extension. So Acharapakkam extension, Acharapakkam மெயின்ன்றது ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை. அச்சரப்பாக்கம் மெயின்ன்றது கொஞ்சம் முன்னாடி இருக்கும், அச்சரப்பாக்கம் எக்ஸ்டென்ஷன்ன்றது கொஞ்சம் பின்னால் இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரேட். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்அப்ரூவ்ட் லேஅவுட் சேல்ஸ் பண்ணியிருந்தோம் முன்னாடி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்அப்ரூவ்ட் லேஅவுட் சேல்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதை அப்ரூவ்டு வாங்கி சேம் ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய் சேல்ஸ் பண்ணுறோம். இப்போ வித்தின் டூ இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா ஏறி இருக்குது எங்ககிட்ட வாங்கினது. ஸோ இப்போ நீங்கள் ஒன்ஸ் எங்ககிட்ட வாங்குறீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட் இப்போ வாங்கினீங்கன்னா மினிமம் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கின நூற்றி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டை விட பல மடங்கு ஏறி இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வாங்குறீங்க, ஒரு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி ஐம்பது ரூபான்றது உங்களுக்கு ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் என்ற ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு வந்து நிற்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து வெளியே வர்றது, அதாவது நம்ம அச்சரப்பாக்கம் சைட்லேருந்து வெளியே வரும்போது நம்ம அச்சரப்பாக்கம் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரிட்ஜு கீழே தான் நம்ம லெஃப்ட் எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கம் ஜிஎஸ்டி மேல்மருவத்தூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு, உத் மாமண்டூர், செங்கல்பட்டு இது போகிற வந்து ஜிஎஸ்டி ரோடு, என்ஹெச் ரோடு உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணுற இடம் இந்த இடம் தான். ஸோ அந்த பிரிட்ஜுக்கு கீழேயும் நம்ம சைட்டுக்கு போகலாம்.
உங்கள் பிள்ளைகளுக்காக ஒரு சின்ன முதலீடு செய்யுங்க. இப்போ நீங்கள் செய்கிற முதலீடு தான் உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய எதிர்காலமாக இருக்கும். இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது நூற்றி ஐம்பது ரூபாய் தான். ஃப்யூச்சரில் உங்கள் குழந்தைங்களுக்கு கிடைக்க போகிறது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐநூறுரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரையும் உங்கள் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாமல் ஈஸியாக பயன்படுத்துங்க. டிஸ்கிரிப்ஷனில் தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிளாட்டை புக் பண்ணுங்கள். சைட் விசிட் எப்போவுமே ஃப்ரீ தான். ஸோ வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கத்துக்கு சாட்டர்டே அண்ட் சண்டே மட்டும் நம்மளுக்கு சைட் விசிட் இருக்குது. கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட்டை புக் பண்ணுங்கள். உங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தை நீங்களே உருவாக்கி கொடுங்க. ஸோ இது அச்சிரப்பாக்கம் ஜிஎஸ்டி வந்துட்டோம். என்னோடய பேர் சரத்குமார். நான் தணிகையில் சீனியர் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த சைட்டை வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சி போயிருந்துச்சுன்னா உங்களுக்கு புக்கிங் அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான். ஸோ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டோக்கன் அட்வான்ஸ் புக் பண்ணிடலாம். Please like and share and subscribe the.